உலகத்தோட மிக முக்கியமான தத்துவ உரையாடல்கள்ல ஒண்ணு ஒரு பயங்கரமான குடும்ப பகைக்கு நடுவுல தான் தொடங்குது. இது வெறும் போர் பத்தின கதை மட்டும் இல்ல. இதுல பொறாம, அநீதி, சமாதானத்துக்கான எல்லா வழியும் அடைக்கப்பட்டதுன்னு பல விஷயங்கள் இருக்கு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம இப்போ நேரா கதையோட மிக முக்கியமான கட்டத்துக்கு போறோம். அதாவது ஒரு பெரிய பேரழிவு போரோட விளிம்புக்கு. பல வருஷமா புகஞ்சுகிட்டு இருந்த பகை இப்போ வெடிக்க தயாரா நிக்குது. அந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமான படைகள் ஒண்ணுக்கொன்னு எதிரா நிக்குது. பாண்டவர்களோட மாவீரன் அர்ஜுனன் தன்னோட தேர்ல நிக்கிறான். அவனோட சாரதியா பக்கத்திலேயே கிருஷ்ணர் இருக்கார். இந்த பரபரப்பான நேரத்துல தான் அந்த மகத்தான உரையாடல் தொடங்க போகுது. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது இல்லையா? உலகத்தோட மிக முக்கியமான தத்துவ உரையாடல்கள்ல ஒண்ணு ஏதோ கோயில்லயோ இல்ல ஆசிரமத்திலயோ நடக்காம ஏன் இந்த போர்க்களத்துல மரணத்தோட விளிம்புல நடக்கணும்? இந்த கேள்விக்கான பதில தேடி போறதான் இந்த கதையோட ஆழத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகும்.
இந்த போரை முழுமையா புரிஞ்சுக்க நம்ம ஒரு தலைமுறை பின்னாடி போகணும். எங்க இந்த வெறுப்புக்கான விதை விதைக்கப்பட்டுச்சோ அந்த இடத்துக்கு.
பாருங்க, முதல் சிக்கலே இங்கதான் ஆரம்பிக்குது. குரு வம்சத்தோட மூத்த பையன் திருதராஷ்டிரன். நியாயப்படி அவனுக்கு தான் அரியணை. ஆனா அவர் பிறவிக்குருடர்ங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த உரிமை மறுக்கப்பட்டு அவரோட தம்பி பாண்டுவுக்கு போகுது. இந்த ஒரு நிகழ்வு தான் வரப்போற பெரிய அழிவுக்கான முதல் பொறிய பத்த வச்சது. அப்பாவோட அந்த மனக்குறை இப்போ அவங்க பிள்ளைகளுக்கு சொத்து மாதிரி கைமாறிடுச்சு. திருதராஷ்டிரனோட நூறு மகன்களான கௌரவர்களுக்கும் பாண்டுவோட ஐந்து மகன்களான பாண்டவர்களுக்கும் நடுவுல அரியணைக்கான போட்டி ஒரு தீராத குடும்ப பகையா மாறுது. வெறும் போட்டியா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் எப்படி மன்னிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கசப்பான வெறுப்பா மாறுச்சு? இங்கதான் கதையோட முக்கியமான திருப்புமுனை வருது. இது வெறும் சூதாட்டம் இல்ல, ஒரு பெரிய சதி. துரியோதனன் ரொம்ப தந்திரமா ஒரு சூதாட்டத்தை ஏற்பாடு செய்யறான். அந்த ஆட்டத்துல பாண்டவர்கள் அவங்களோட ராஜ்யம், செல்வம், ஏன் அவங்களே இழந்துடுறாங்க. கடைசியா அவங்களோட மனைவி திரௌபதியும் பணயம் வச்சு தோத்து போறாங்க. இது வெறும் தோல்வி இல்லைங்க, இது ஒரு ஆழமான அவமானம். அவ்வளோ பெரிய மன்னர்கள் இருந்த சபையில திரௌபதியோட ஆடைய களைய முயற்சி செஞ்சது ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல இருந்த கொஞ்ச நஞ்ச உறவையும் மொத்தமா சிதைச்சிடுச்சு. இந்த ஒரு சம்பவம் தான் அந்த பகைய உறுதிப்படுத்தி பாண்டவர்களை பதிமூணு வருஷம் காட்டுக்கு அனுப்புச்சு. சரி, பதிமூணு வருஷம் வனவாசம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சண்டைய தவிர்க்க கடைசி சில முயற்சிகள் நடந்துச்சு. ஆனா அது பளிச்சுதா? பாண்டவர்கள் அவங்க கொடுத்த வாக்குப்படி பதிமூணு வருஷத்தை முடிச்சிட்டு வந்து தங்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கேட்டாங்க. அது அவங்களோட உரிமைதானே. ஆனா துரியோதனோட பதில் என்னவா இருந்துச்சு தெரியுமா? முடியாது, ஒரே வார்த்தையில மறுத்துட்டான். போற தவிர்க்கணுங்கிறதுக்காக பாண்டவர்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்தாங்கன்னு பாருங்க. சரி, முழு ராஜ்யமும் வேணாம், நாங்க இளவரசர்களா எங்க கடமைய செய்யறதுக்காவது ஒரு அஞ்சே அஞ்சு கிராமம் கொடுங்கன்னு கேட்டாங்க.
துரியோதனனோட ஆணவத்தோட உச்சகட்ட வார்த்தைகள் இதுதான். இந்த ஒரு வரி சமாதானத்துக்கான எல்லா கதவுகளையும் சாத்திடுச்சு. இங்க நல்லா பாத்தீங்கன்னா, போரை தூண்டியது பாண்டவர்களோட பேராசை இல்ல, துரியோதனனோட அந்த விட்டு கொடுக்காத அகங்காரம் தான். நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னா, சாட்சாத் கிருஷ்ணரே ஒரு தூதுவரா போய் சமாதானம் பேசினார். ஆனா கௌரவர்களோட பிடிவாதத்தினால அந்த தெய்வீக முயற்சியும் தோல்வியில தான் முடிஞ்சுது. அப்பவே போர் நிச்சயம்னு முடிவாயிடுச்சு. இப்போ போரோட போக்கையே மாத்தின ஒரு முக்கியமான தேர்வு வருது. கிருஷ்ணர் ஒரு விசித்திரமான வாய்ப்பு கொடுக்கறாரு. ஒரு பக்கம் என்னோட முழு நாராயணி சேனை, இன்னொரு பக்கம் ஆயுதமே இல்லாத நான் மட்டும். எது வேணும்? பேராசை பிடிச்ச துரியோதனன் பெரிய படைய தேர்ந்தெடுத்தான். ஆனா பாண்டவர்கள் ஞானத்தோட கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த ஒரு முடிவு போரோட விதியே தீர்மானிச்சது.
சரி, இப்போ நாம மறுபடியும் நிகழ்காலத்துக்கு வருவோம். இவ்வளவு நீண்ட கசப்பான வரலாறு தான் இந்த ரெண்டு படைகளையும் இந்த போர்க்களத்துல எதிரெதிரா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இது தவிர்க்க முடியாத ஒரு கட்டம்.
படைகள் கூடின இடம் குருக்ஷேத்திரம். அது வேத காலத்திலிருந்தே ஒரு புனிதமான இடம். அதுக்கு இன்னொரு பேர் தர்மக்ஷேத்திரம், அதாவது தர்மத்தின் களம், அறம் நிலைநாட்டப்பட வேண்டிய இடம். ஆனா எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. அறம் நிலைநாட்டப்பட வேண்டிய ஒரு இடத்துல இப்போ அண்ணன் தம்பிங்க ஒருத்தர ஒருத்தர் கொல்ல தயாரா நிக்கிறாங்க. Bhagavad Gita யோட முதல் வார்த்தைகளே இதுதான். பார்வையற்ற அரசன் திருதராஷ்டிரன் தெய்வீக பார்வை கிடைச்ச அவரோட செயலாளர் சஞ்சயன் கிட்ட கேக்குறான், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே என் மகன்களும் பாண்டுவோட மகன்களும் என்ன செய்தார்கள்? அந்த ஒரு கேள்வியோட இந்த மகத்தான உரையாடல் தொடங்குது.